அஷ்டமி நாளில் நம்ம பைரவரை வழிபட்டாலே நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய துன்பங்கள் இருந்தாலுமே அது கரைந்துவிடும். மேலுமே நம்ம தீராத பிரச்சனை தீர வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அஷ்டமி நாளில் பைரவர் மூர்த்திக்கு இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபடலாம். மேலுமே உங்களுடைய தீராத பிரச்சனைகளும் சரிங்க, துன்பங்களும் சரிங்க, கஷ்டங்களும் சரிங்க, இது எல்லாமே தீர வேணும் அப்படின்னு நினச்சிங்களா 10.1.2025 அன்று வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நாளில் இந்த முறையில் நீங்கள் சரியான முறையில் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யும்போது அப்படிப்பட்ட ஒரு வழிபாடு தாங்க இந்த வழிபாடு. இந்த பைரவ மூர்த்தியை நம்ம எப்படி தீபம் ஏற்றி எப்படி வழிபடுவது, மேலுமே நம்ம இந்த தேய்பிறை அஷ்டமியில் எப்படி விரதம் இருப்பது, சரியான முறையில் எப்படி வழிபடுவது, இதனால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சோழி வாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம அஷ்டமி எண் அப்படின்னா என்ன, மேலுமே இதெல்லாம் எந்தெந்த தெய்வங்களை நம்ம வழிபடலாம் அப்படிங்கிறத முதல்ல பார்க்க போகிறோங்க. அதுக்கப்புறம் இதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள், எப்படி நம்ம விரதம் மேற்கொள்ளணும், எப்படி தீபங்கள் ஏற்றணும், இது எல்லாம் ஒவ்வொன்றாக பார்க்க போகிறோம். முதல்ல அஷ்டமி அப்படிங்கிறது இந்து சந்திர நாள்காட்டியின்படி ஒவ்வொரு மாதமுமே வரும் ஒரு 8வது திதியை குறிக்குங்க. இது அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறை என 2 அஷ்டமிகள் ஒரு மாதத்திற்கு 2 வரும். இவை பைரவர், கிருஷ்ணர் மற்றும் துர்க்கை போன்ற தெய்வ வழிபாடுகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. குறிப்பாகவே பைரவ அஷ்டமி தேய்பிறையில் வரும், கிருஷ்ண ஜென்மாஷ்டமி வளர்பிறையில் வருங்க. இப்படிப்பட்ட ஒரு நாளில் நம்ம எப்படி வழிபடுவது அப்படிங்கிறத தான் நம்ம ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலுமே அஷ்டமி நாளில் நம்ம பைரவ வழிபாடு செய்ய இருந்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில் பல்வேறான அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். தேய்பிறை அஷ்டமி வழிபாடு அப்படிங்கிறது கால பைரவரை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாளுங்க. இவர் நேரத்தை கட்டுப்படுத்தும் சக்தி கொண்டவர் அப்படின்னே கூட சொல்லலாங்க. மேலுமே துன்பங்கள் அனைத்துமே நீங்கும் இந்த கடவுளை நம்ம வழிபட்டோமா கடன் தொல்லைகள், எதிரிகளோட பயம், மனக்கவலைகள், கர்ம வினைகள், நோய்கள் அனைத்துமே நீங்கி நல்வாழ்வு நமக்கு கிடைக்குங்க. தொழில் உத்தியோகத்தில் உங்களுக்கு உயர்வு வேணும் அப்படின்னு நினச்சிங்களா, உங்களுக்கு மதிப்பு, பதவி உயர்வு, காரியங்களில் வெற்றி எல்லாமே கிடைக்க வேணும் அப்படின்னு நினச்சிங்களா, இந்த சரியான முறையில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மேலுமே இந்த பைரவ மூர்த்தியை நம்ம வழிபட்டால் என்னென்ன கிடைக்கும் அப்படின்னா மனக்குழப்பங்கள் நீங்கி அமைதியான ஒரு சூழலானது உங்களோட மனதில் இருக்கும். துன்பங்கள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். கோவிலில் அல்லது வீட்டிலேயே நீங்கள் பைரவரை வழிபடலாங்க. மாலையில் வழிபாடு, மாலை நேரத்தில் பைரவரோட பூஜைகளை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நைவேத்தியமாக பைரவருக்கு வடை மாலை சாத்துவது ரொம்ப விசேஷங்க. பைரவர் சன்னதியில் பஞ்ச எண்ணெய் விளக்கு ஏற்றுவது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா வீட்டிலும் கூட தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடலாம். பைரவரோட மந்திரங்கள், கால பைரவஷ்டகம், பதிகத்தை படிப்பது சிறப்பான ஒரு பலன்களை உங்களோட வாழ்க்கையில் கொடுக்கும். மேலுமே செவ்வரளி மலர் சுற்றி நீங்கள் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கூடுதல் பயணங்கள் அப்படின்னு பார்த்தோமா பிராமணர்களுக்கு உணவு புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. மேலுமே நீங்கள் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய இந்த அஷ்டமி நாட்களில் நீங்கள் வழிபடும் போது உங்களுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து கொண்டே வரும் ஒரு அற்புதமான வழிபாடு தாங்க இந்த தேய்பிறை அஷ்டமி வழிபாடு. இந்த நாளில் ஐஸ்வர்யம் பெருக செய்யும் பைரவர் வழிபாட்டை நம்ம எப்படி செய்வது, பைரவரை எந்த நாளில் வழிபட்டால் நமக்கு எப்படிலாம் பிரச்சனைகள் தீரும். பைரவர் அப்படின்னாலே பயத்தை நீக்குபவர், அடியார்களோட பாவத்தையும் நீக்குபவர் அப்படின்னு பொருளுங்க. தேய்பிறை அஷ்டமி வழிபாடு அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறையில் அஷ்டமி திதி இன்னைக்கு பைரவ வழிபாடு செய்ய செய்ய உகந்தது அப்படின்னே சொல்லலாம். அந்த நாள் பார்த்திங்களா பைரவ அஷ்டமி என்று வழங்கப்படுது. அதிலுமே தேய்பிறை அஷ்டமி கால பைரவர் அஷ்டமி என வழங்கப்பட்டு சிறப்பு பெறுகிறது. சிவாலயங்களில் பார்த்திங்களா முதல் வழிபாடு விநாயகருக்கு அப்படின்னா இறுதி வழிபாடு பைரவருக்கு தாங்க. ஒரு வகையில் ஆலயத்தோட காவல் தெய்வமாக இவர் பார்த்திங்களா காலப்பைரவர் கருதப்படும். பைரவர் சிவனுடைய அம்சம் ஆவார். அஷ்ட பைரவர்களும் அவங்களுக்கான தேவிகள் அஷ்ட பைரவிகளும் இருக்கு. ஸ்ரீ பைரவருக்கு பௌர்ணமிக்கு பின்வரும் தேய்பிறை அஷ்டமி திதியில பஞ்ச எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப நல்லது. 5 தனித்தனி அகல் விளக்குகளை எடுத்துக்கொண்டு அதில் ஒரு அகல்ல நல்லெண்ணெய், இன்னொரு அகல்ல இலுப்ப எண்ணெய், மற்றொன்றில் விளக்கு எண்ணெய், அடுத்ததில் பசுநெய், அடுத்த அகல்ல தேங்காய் எண்ணெய் ஊற்றி பைரவ சுவாமியை நீங்கள் பார்த்தீங்களா நோக்கி அகலின் திரிமுகம் வைத்து தனித்தனியாக ஏற்றுறது ரொம்ப நல்லது. ஒரு அகல்ல ஏற்றிய நெருப்பில் இருந்து இன்னொரு தீபம் ஏற்றக்கூடாதுங்க. ஒவ்வொரு எண்ணெய் கொண்டும் தெரியும் தீபத்தோட சக்தியானது வெவ்வேறானது. ஒன்று இன்னொன்றோடு சேரவே கூடாதுங்க, சக்தி மோதல் உண்டாகும். இப்படி தனித்தனியாக ஏற்றி நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா தீராத பிரச்சனைகளுமே தீரும். காலத்தினால தீர்க்க முடியாத தொல்லைகள் அனைத்துமே நீங்கள் நல்லருள் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் கெடுத்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி நட்சத்திரம், திதிகள், கிழமைகள் போன்றவற்றில் பல்வேறு வழிபாடுகள் நம்ம செய்கிறோம். சாதாரணமாக சுபகாரியங்கள் செய்வதற்கு தவிர்க்கும் திதிகளில் இறைவனுக்குரிய வழிபாடுகளை மேற்கொள்கிறோங்க. திருநெறிய தமிழோசை சைவமும் தமிழும் கிருஷ்ணருக்கு அஷ்டமி திதியிலும் ராமருக்கு நவமி திதியிலும் ஜெயந்தியானது கொண்டாடப்படுறோம். அந்த வகையில் தான் இறைவனோட அம்சமாக அவதாரமாக இருக்கும் பைரவருக்கு தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி வழிபாடு ஆனது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. பைரவர் வழிபாடு அதிசாரங்களால் தோற்றுவிக்கப்பட்டு காலம் காலமாக நடைபெற்று வருகிறது. மேலுமே திருநெறிய தமிழோசை சைவம் தமிழும் பைரவ மூர்த்திகளில் 64 திருவடிவங்கள் உள்ளதாகவும் மேலும் 108 வரைக்கும் உள்ளதாகவும் அறியப்படுகிறது. ஒவ்வொரு பிரசித்தி பெற்ற சிவ தலங்களில் வடகிழக்கு பகுதியில் பைரவருக்கு தனி சன்னதியானது இருக்குங்க. அனைத்து சிவாலயங்களிலுமே காலையில் சிவபூஜை சூரியனிடமிருந்து தொடங்கி அர்த்த ஜாமத்தில் பைரவருடன் முடிவருகிறது. நட்சத்திரம் திதிகள் இணைந்து வருவதும் தனியாக வருவதும் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உகந்ததாகுங்க. பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி திதியானது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. மேலுமே இந்த மாதத்தில் வருவது, இந்த மார்கழி மாதத்தில் வருவது இன்னும் கூடுதல் சிறப்பான ஒரு விஷயம்னே சொல்லலாம். சிவாலயங்களில் முதல் வழிபாடு விநாயகருக்கு அப்படின்னா இறுதி வழிபாடு பைரவருக்கு. ஒரு வகையில் ஆலயத்தோட காவல் தெய்வமாக கருதப்படும் பைரவர் சிவனுடைய அம்சம் கொண்டவருங்க. அஷ்ட பைரவர்களும் அவங்களுக்கான தேவிகள் அஷ்ட பைரவிகளும் உண்டு. மேலுமே நீங்கள் அந்த நாள் பைரவர் அஷ்டமி எனவும் வழங்கப்படுகிறது. ஸ்ரீ பைரவருக்கு பௌர்ணமிக்கும் பின்வரும் தேய்பிறை அஷ்டமி திதியில பஞ்ச எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே 12 ராசிகளையும் தன்னோட உடல்ல அங்கங்களாக கொண்டவர் ஸ்ரீ பைரவருங்க. நவ கிரகங்களுக்கும் பிராண தேவதையாக இருப்பவரும் பைரவர் தாங்க. தேவ அசுர மானிடர்களும் அஞ்சும் கிரகம் சனி பகவான் அல்லவா? திருநெறிய தமிழோசை சைவமும் தமிழும் சனிக்கு வரம் தந்து இந்த கடமையை செய்ய வைத்த சனியின் குரு ஸ்ரீ பைரவர்னு சொல்லலாங்க. சனியோட வாத நோயை நீக்கிய வரும் பைரவரே. தன்னோட தமையன் யமன் பைரவரிடம் அதீத சக்திக்கு வரம் பெற்றதை கண்ட அவன் தன்னோட தம்பி சனீஸ்வரன் பைரவரை நோக்கி கடுமையான தவமானது இருந்தான். அப்படி இருந்த தவ வலிமையால பைரவர் அவன் முன் தோன்றி மும்மூர்த்திகள் உள்பட்ட அனைவரையுமே காலவர்த்தமன் நிர்ணயப்படி ஜோதிட ரீதியாக சனி பெயர்ச்சிப்படி நல்லது தீயது செய்யும் சக்தியானது கொடுத்தாருங்க. அப்போது சனீஸ்வரர்கிட்ட ஒரு சக்தியை பிரமாணம் பெற்றுக்கொண்டாரு. சனீஸ்வரனோட சஞ்சாரத்தினால எவர் ஒருக்கு கஷ்டம் கொடுக்க வேண்டி இருந்தாலும் சரி, அவங்க பைரவரை வழிபட்டு சரணடைஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு சனீஸ்வரன் நன்மையை செய்ய வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பைரவ பெருமான்கிட்ட விரும்பினாரு. அதனால தான் ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனியால் அவதிப்படுறவங்க பைரவ வழிபாடு பண்ணுவதன் மூலம் அந்த தொல்லையிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. மேலுமே தேய்பிறை அஷ்டமி குறிப்பாகவே இந்த மாதத்தில் வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் நீங்கள் இறை வழிபாடுகள் செய்யும்போது உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலுமே நிச்சயமாக அதற்கான ஒரு தீர்வானது கிடைக்கும். மிக அரிதாக சில இடங்களில் மட்டுமே இரு பக்கமும் நாய் வாகனங்களோட பைரவர் பார்த்தீங்களா அழகாக காட்சி தருவார். இப்படி இடப்பக்கம் மற்றும் இரு வாகனங்களோட இருக்கக்கூடிய பைரவ பெருமான் மிகுந்த சக்தியோட இருப்பதாக ஐதீகம். திருநெறிய தமிழோசை சைவமும் தமிழும் ஏவல் பில்லி சூனியம் பேய் பிசாசு முதலியவற்றின் தொல்லையிலிருந்து பூரண விடுதலை அடையவும், வாழ்க்கையில வளம் பெறவும், திருமண தடைகள் அனைத்துமே நீங்கிடவும், பிதுர் தோஷம் சனி தோஷம் நீங்கி பைரவர் வழிபாடானது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. முடிஞ்சவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தேய்பிறை அஷ்டமி நாளில் அஷ்டம லட்சுமிகளும் பைரவரை வணங்குகிறாங்க. அந்த நாளில் நாமும் பைரவரை வணங்குவதனால பைரவரோட அருளோட அஷ்ட லட்சுமிகளோட அருளுமே நமக்கு கிடைக்க பெறுவோங்க. மேலுமே இந்த ராகு காலத்தில் பைரவர் சன்னதியில் அமர்ந்து சொர்க்கர்சன பைரவரோட மூல மந்திரத்தை ஜெபித்து வந்தாலே கடன் தொல்லைகளானது முக்கியமாக நீங்கும். மேலுமே ஸ்ரவானத் விஜய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ பைரவ பிரதோஷாத். இத்தகைய சிறப்பு வாய்ந்த அஷ்டமி வழிபாட்டினை நீங்கள் பின்பற்றி எல்லா நலமும் அடையுங்க. மேலுமே ஈசனோட அருளையுமே பெற மக்கள் மெய்வருத்தம் பாராத ஆலயங்களுக்கு செல்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முடிஞ்சவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் பைரவர் அஷ்டமி அப்படின்னா என்ன, இந்த பைரவர் அஷ்டமி நாளில் நம்ம அஷ்டமி நாளில் எப்படி பைரவரை வழிபட வேணும் அப்படிங்கிறத பார்த்தோம். மேலுமே இதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளையும் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சோழிவாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். மேலுமே உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே போல் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட whatsapp நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே நீங்கள் வந்து இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவர் மூர்த்தியக்காக விரதம் இருந்து வழிபடுவீங்களா? மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.